வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பூக்கள் அறுவடை. இது வந்து மஞ்சள் கலரில் பாருங்கள். இன்றைக்கி 7 பூ பூத்துருக்காங்க. மஞ்சள் கலர் செம்பருத்தி எத்தனை பூக்கள் கொடுத்துட்ருக்காங்க பாருங்கள். இந்த சாதா ரோஸு, பன்னீர் ரோஸ் எல்லாம் இங்கே கொண்டாந்து வச்சுட்டுங்க. சூப்பராக வந்துட்டுருக்காங்க. செடியும் மாற்றி வச்சதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. இந்த சாதா ரோஸில் ஒரு பூ இருக்குது. இந்த கட் பண்ணி விட்ட பன்னீர் ரோஸில் எல்லாத்துலேயுமே மொட்டுக்கள் வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாத்துலேயுமே மொட்டுக்கள் தான். எல்லா தளிர்லேயுமே ஒவ்வொரு மொட்டு வச்சுருக்காங்க. வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு ஊற வச்சுருக்கேன், கொடுக்கணுங்க. இன்றைக்கி ரெண்டாவது நாள். இந்த ஆரஞ்சு கலர் செம்பருத்தி ரெண்டாவது நாள் ஊறிட்டுருக்குங்க. நாளைக்கு தான் கொடுக்கணுங்க. ஜாதி முல்லை, ஜாதி முல்லையிலே இன்றைக்கி பூக்கள் நிறையா இருக்குது. கீழக்கிற செடியிலையும் நிறைய பூக்கள் இருக்குது. அப்புறம் முல்லைப்பூவும் நிறைய இருக்குங்க. இதில் முல்லை செடியில் நிறைய அரும்புக்கள், மொட்டுக்கள் எவ்வளோ அழகாக வந்துட்டுருக்காங்க பார்த்தீங்களா? வெறும் கழநீர் தண்ணி மாத்திரம்தாங்க மாதத்துக்கு 2-3 டைம் கொடுத்துட்ருக்கேன். எவ்வளோ அழகாக பூத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். பூக்கள் ஃபுல்லாக பறிச்சிட்டு காட்டுறேங்க. இது ஃபுல்லு முல்லைப்பூவு. இப்போ தான் ஜாதி முல்லை அறுவடை பண்ணுறேன். நான் வந்து வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு வந்து 2 மாதத்துக்கு ஒரு டைம் மாத்திரம் தான் கொடுப்பேன். மாதத்துக்கு 3 டைம் 4 டைம் வந்து கழநீர் தண்ணி, வீட்டில் யூஸ் பண்ணுற கழநீர் தண்ணி, வேஸ்ட்டாக போகிற கழநீர் தண்ணி கொடுப்பேன் எல்லா செடிங்களுக்கும். அப்புறம் காய்கறி கம்போஸ்டிங்கு அதுவும் 2 மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றி மாற்றி கொடுப்பேன். அப்புறம் வந்து மண்கலவை போடுறப்ப கொக்கோ பீட்டு, ஆட்டோட தொழு உரம், இல்லைன்னா மாட்டோட தொழு உரம், மண், உயிர் உரமெல்லாம் கொடுக்க மாட்டேங்க. இந்த வேப்பம் புண்ணாக்கு கொடுப்பேன். அப்புறம் காய்கறி கம்போஸ்டிங் இருந்தால் அது கொடுப்பேங்க மண் கலவையில். அவ்வளோதாங்க என்னோடய மண் கலவை. செடி வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கழநீர் தண்ணியும் வேப்பம் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, காய்கறி கம்போஸ்டிங்கு இந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்கேன். ஜாதி முல்லையில் பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்கள், எவ்வளோ பூக்கள். மொட்டுக்கள் மாத்திரம்தான் இருக்காங்க. பூத்த பூவெல்லாம் அறுவடை பண்ணிட்டேன். எவ்வளோ பூ கிடச்சிருக்காங்க. இன்றைக்கி பேபி செம்பருத்தியில் ஒரே 2 பூ பூத்துருக்காங்க. காஷ்மீர் ரோஸும் நிறைய மொட்டுக்கள், நிறைய தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. ஆனால் பூக்கள் இல்லை, ஒரே ஒரு பூ இருக்குங்க. நம்ம டேபிள் ரோஸ் இதுலேயும் பாருங்கள் நிறைய பூக்கள்.
அத்திப்பழம் பாருங்கள், பழுக்கறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. நாளைக்கு பழுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன் அநேகமாக. அடுக்குமல்லியில் ஒரே ஒரு பூ தாங்க இருக்குது. அதெல்லாம் மொட்டுக்கள். இந்த சாதா ரோஸ் கட் பண்ணி விட்டு எவ்வளோ அழகாக பூ பூத்துட்ருக்காங்க பாருங்கள். நிறைய தளிர்களாக எடுத்திருக்காங்க, கொத்து கொத்தாக வராங்க. இந்த பூ நாளைக்கு தான் பறிக்க முடியும். அங்கே இருந்த ட்ராகன் செடி கொண்டாந்து இங்கே வச்சுட்டேங்க, வெயிலில் வைக்கணுன்ட்டு. அங்கே நிழலாக இருந்துச்சு. கத்திரிக்காய் ஒரு 4 காய் இருக்குங்க. கொத்தவரை இருக்காங்க, கொஞ்சம் பருப்பில் போடுற கலவா அந்த கத்திரிக்காய் கூட போட்டு பருப்பு சாம்பார் வச்சுக்கலாம். கொத்தவரை வந்து முத்திடுவாங்க, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அறுவடை பண்ணிகிட்டே இருக்கணும். அவ்வளோதாங்க, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லியிருக்கேன். எதனா மறந்துருந்தாலும் நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேங்க. என்னோடய சேனல் பிடிச்சுன்னா selvi vlog சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.